சிவபெருமானோட சொந்த ஊர் தமிழகம் தான் பல ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. சிவபெருமான் தமிழகத்தோட மாமன்னராக இருந்திருக்கலான்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. சில பேர் வட இந்திய கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனால் சிவனை எல்லாருமே தென்னுடையாண்ட சிவனை போற்றின்னு தான் வணங்குவாங்க. இதனால் சிவன் தென்னகரை சேர்ந்தவர்னு உறுதியாக நம்பப்படுது. இவர் பிறந்த ஊர் ராமேஸ்வரம் தான் பல ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு. இந்த கருத்து இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிக்கிட்டு வருது. இது உண்மையாக பொய்யான்னு தெரியலனாலும் உத்தரகோச மங்கை கோயிலில் பல மர்மம் இருக்காம். உலகத்தில் பழமையான சிவலிங்கம், மரகத நடராஜர், ஏகாபதி சிலைகள்னு நிறைய குறிப்பிடலாம். ராமநாதபுரத்தில் இருக்க உத்தரகோச மங்கை கோயில் முந்நூறு ஆண்டு பழமையானதான். இந்த கோயிலில் இருக்க சிவன், விஷ்ணு, பிரம்மா என பல சிலைகள் மிகவும் பழமையானதாகவும் மற்றும் அர்த்தமுள்ளதாகவும் குறிப்பிடுறாங்க. சக்தி வாய்ந்த இந்த கோயில் சேதுபதி மன்னனால் கட்டப்பட்டதான். உலகின் முதல் பொருளாக கருதப்படுவது லிங்கம்னு ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. இந்த லிங்கத்திலிருந்து தோன்றினது தான் மும்மூர்த்திகள், இருபத்தைந்து மூர்த்திகள்னு கூறுவாங்க. இதில் ஒன்று தான் ஏகாபத மூர்த்தி. சில பேர் சிவன் பிறந்தது வட மாநிலம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் பிறந்தது Tamilnadu என்பதற்கான சில ஆதாரம் உத்தரகோசமங்கை சிவபெருமான் கோயிலில் இருக்குது. சிவன் பீடத்தில் ஒற்றை காலில் நின்றுட்டு இருக்கும்போது அவருக்கு வலப்பக்கத்தில் பிரம்மமூர்த்தியும் இடப்பக்கத்தில் விஷ்ணு இணைந்து நிற்பாங்க. இந்த தோற்றத்தை ஏகாபத மூர்த்தின்னு சொல்லுவாங்க. உழிக்கால பிரளயங்கள் நடக்கும்போது உலகமே நீரில் மூழ்கி அழிவதா புராணம் கூறுது. இந்த சிவனோட ஏகாபதி மூர்த்தி சிலைகள் உத்தரகோச மங்கையில தான் அதிக பழமையானதாக இருக்காம். சிவபெருமான் இங்கே தான் பிறந்திருக்கணும்னு மக்கள் நம்புகிறாங்க. பெரும்பாலான ஏகாபதி மூர்த்தி சிலைகள் தென்னிந்தியாவில் தான் அதிகமாக இருக்காம். இப்படிப்பட்ட ஏகாபதி மூர்த்தி சிற்பங்களை கோயில் தூண்களை அதிகமாக காணலாம். அதிகமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் காணலாம். உத்தரகோச மங்கையில் மரகத நடராஜ சன்னதியில் ஏகாபதி மூர்த்தி சிற்பத்தை காணலாம். உத்தரகோச மங்கையில் மரகத நடராஜர் சன்னதி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தெட்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து வரை சேது நாட்டை ஆண்ட கிழவன் சேதுபதி காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த ஏகாபத மூர்த்தி சிற்பமும் அதே காலத்தை சேர்ந்ததாக இருக்கலான்னு கூறப்படுது. ராமேஸ்வரம், அக்னி தீர்த்தம், ராமர் பாதம், தனுஷ்கோடி, கோதண்டராம கோயில், பாம்பன் பாலம், தேவிப்பட்டினம், மண்டபம் கடல் வாழ் உயிரினங்கள் காட்சியம், வில்லுண்டி தீர்த்தம், ஏர்வாடியான எல்லா மாவட்டத்திலையும் நீங்கள் காணலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.